சென்னையில் சாலையோரங்களில் பார்க்கிங் வசதி உள்ள இடங்களை கண்டறிய செல்போன் செயலி முன்பதிவு செய்து பயன்படுத்தலாம் என மாநகராட்சி பட்ஜெட்டில் அறிவிப்பு. அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டால் ஊதியம் கிடையாது என தமிழ்நாடு அரசு எச்சரிக்கை. இன்று பணிக்கு வராத ஆசிரியர்களுக்கு ஊதியம் பிடித்தம் செய்யப்படும் எனவும் அறிவிப்பு. நெல்லையில் கொல்லப்பட்ட முன்னாள் காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேனின் உடலை பெற உறவினர்கள் சம்மதம். புகார் மீது நடவடிக்கை எடுக்காத காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க போலீஸ் தரப்பு ஒப்புக்கொண்டதாக தகவல். முறையாக விசாரணை நடத்தாத காரணத்தினாலேயே நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் கொலை. சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் EPS குற்றச்சாட்டு. ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்கில் குற்றவாளிகளை கண்டறிந்து தக்க தண்டனை பெற்றுத் தரப்படும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி.
பாரபட்சமின்றி நீதியின் முன் நிறுத்தப்படுவார் என்பதை இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டத்தை யாரும் தங்கள் கையில் எடுத்துக்கொள்ள இந்த அரசு அனுமதிக்காது. இந்த கொலை வழக்கில் மட்டுமல்ல, எந்த குற்றத்தில் ஈடுபடுவராக இருந்தாலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதையும் தெரிவித்து அமைகிறேன்.
தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்வதை தடுக்க நடவடிக்கை இல்லை என வைகோ குற்றச்சாட்டு. மீனவர்கள் பிரச்சினையில் உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். அளவுக்கு அதிகமாக செம்மண் வெட்டி எடுத்தது தொடர்பான வழக்கில் அமைச்சர் பொன்முடி, அவரது மகன்கள் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர். நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க பொன்முடி கோரிக்கை. மார்ச் 23 சென்னை மும்பை மோதும் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை நிறைவு. ஆன்லைனில் தொடங்கிய ஒரு மணி நேரத்தில் விற்று தீர்ந்த டிக்கெட்டுகள். புதுச்சேரியில் ரேஷன் கடை இல்லாத பகுதிகளுக்கு வீடு தேடிச் சென்று அரிசி விநியோகம். முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவிப்பு. சென்னையில் மாதம் 2000 ரூபாய்க்கு புதிய பஸ் பாஸ் அறிமுகம். குளிர்சாதன பேருந்து உட்பட அனைத்து பேருந்துகளிலும் பயணிக்கலாம். 9 மாதங்களுக்கு பிறகு வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பினார் சுனிதா வில்லியம்ஸ். திட்டமிட்டபடி அதிகாலை 3:27 மணிக்கு புளோரிடா கடற்பரப்பில் இறங்கியது விண்கலம்.
பாராசூட்கள் மூலம் மெதுவாக கடலில் இறங்கிய டிராகன் விண்கலம். முதலில் 2 பாராசூட்களும் பின்னர் 4 பாராசூட்களும் டிராகன் விண்கலத்தை கடலில் இறக்கின. டிராகன் விண்கலத்திலிருந்து உற்சாகமாக வெளியே வந்த சுனிதா 9 மாதங்களுக்கு பிறகு பூமியின் காற்றை சுவாசித்தார். 9 மாதங்களுக்கு பின் பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் வில்மோர் மிக ஆரோக்கியமாக இருப்பதாக நாசா தகவல். இருவரின் உடலும் புவியீர்ப்பு விசைக்கேற்ப ஒத்துழைக்க தொடங்கி இருப்பதாகவும் அறிவிப்பு. சென்னையில் இன்றும் சவரனுக்கு 320 ரூபாய் உயர்ந்த தங்கம் விலை. ஒரு சவரன் 66,320 ரூபாய்க்கு விற்பனை. வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாராட்டு. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் சட்டப்பேரவையில் பாராட்டு தெரிவித்தார். ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று ஒரு நாள் வேலை நிறுத்தம். ஒரு விசைப்படகுடன் 3 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்ததற்கு கண்டனம். முருகனின் முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்தில் தேர் திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து அரோகரா முழக்கத்துடன் வழிபாடு. கோவை மற்றும் திருப்பூரில் தொடங்கியது விசைத்தறி உரிமையாளர்களின் வேலை நிறுத்தம். 2 லட்சம் விசைத்தறிகள் நிறுத்தப்பட்டிருப்பதால் 35 கோடி ரூபாய் மதிப்பிலான காடா துணிகள் உற்பத்தி பாதிப்பு.
ஆதார் எண்ணுடன் வாக்காளர் அடையாள அட்டையை இணைப்பதற்கான நடவடிக்கையில் தேர்தல் ஆணையம் இறங்கியிருக்கிறது.
நாடு முழுவதும் வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைப்பதை கட்டாயமாக்கும் நடவடிக்கைகளில் இந்திய தேர்தல் ஆணையம் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தலைமையில் தொழில்நுட்ப வல்லுநர்கள், முக்கிய அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தேர்தல் ஆணையர்கள் சுக்பீர் சிங் சந்து, விவேக் ஜோஷி மற்றும் மத்திய உள்துறை செயலாளரும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஆதார் எண்ணுடன் வாக்காளர் அடையாள அட்டையை அரசியல் சாசன பிரிவு 326 அடிப்படையிலும் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு மற்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி இணைக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
மேலும் ஆதார் எண்ணுடன் வாக்காளர் அடையாள அட்டை விவரத்தை இணைப்பது தொடர்பாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்துடன் விரைவில் ஆலோசனை நடத்தப்படும் என்றும் கூறியுள்ளது. அரசியல் சாசன பிரிவு 326இன் படி ஒவ்வொரு இந்தியனுக்கும் வாக்களிக்கும் உரிமை உள்ளது. ஆனால் ஆதார் அட்டை என்பது ஒரு தனிநபரின் அடையாளத்தை மட்டுமே தெரியப்படுத்துகிறது. இதை கருத்தில் கொண்டு அரசியல் அமைப்பின் 326வது பிரிவு விதிகளின்படி ஆதாரை வாக்காளர் அடையாள அட்டையுடன் இணைப்பது முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெளிவுபடுத்தியுள்ளது. தேர்தல் நடைமுறையில் வெளிப்படைத்தன்மை, செயல்திறன் உள்ளிட்டவற்றை மேம்படுத்தும் நோக்கில் வரும் தேர்தல்களுக்கு முன்பாகவே செயல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வரும் 31ஆம் தேதிக்கு முன்னதாக அனைத்து கட்சி கூட்டங்களை மாவட்ட தேர்தல் அலுவலர்கள், தேர்தல் பதிவு அலுவலர்கள், தலைமை தேர்தல் அதிகாரிகள் மட்டத்தில் நடத்த தேர்தல் ஆணையம் முடிவெடுத்துள்ளது. அதே வேளையில் தேசிய கட்சிகள் மற்றும் மாநிலங்களில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் தங்களது ஆலோசனைகளை ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் அனுப்பலாம் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
சுமார் 9 மாதங்களுக்கு பிறகு சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக பூமிக்கு திரும்பினார். விண்வெளியிலிருந்து வீடு திரும்பியுள்ள வீரமங்கையை வரவேற்று கொண்டாட்டங்களும் களை கட்டியுள்ளன.
4, 3, 2, 1, ignition. And liftoff of Starliner and Atlas V, carrying two American heroes.
Commander Butch Wilmore, their control officer here in the room, seeing their data.
On 30 meters from the International Space Station.
இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் போயிங் நிறுவனம் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றார்.
Lots of cheering here in the room, big hugs.
8 நாட்கள் ஆய்வு பணிக்காக திட்டமிட்டு சென்ற சுனிதா வில்லியம்ஸ் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட பழுது காரணமாக 9 மாதங்கள் விண்வெளியிலேயே தங்கும் நிலை ஏற்பட்டது. அதையடுத்து நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம் டிராகன் விண்கலம் சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் உள்ளிட்டோரை அழைத்து வரச் சென்றது.
10 now
பூமியிலிருந்து 4 பேருடன் சென்ற விண்கலம் ஞாயிற்றுக்கிழமை காலை விண்வெளி மையத்துடன் இணைக்கப்பட்டது.
And there you can see
Nicole Ayers, the first of the Fly's newest class of astronauts.
SpaceX Crew 10, welcome aboard ISS.
இதையடுத்து செவ்வாய்க்கிழமை காலை விண்கலம் அன்டாக்கிங் செய்யப்பட்டு சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர், நிக், ரஷ்யாவின் அலெக்சாண்டர் ஆகியோர் டிராகன் விண்கலத்தில் அமர்ந்தனர்.
And undocking confirmed.
விண்வெளியிலிருந்து கிட்டத்தட்ட 17 மணி நேரத்திற்கு பின்னர் விண்கலம் பாராசூட்கள் மூலம் வெற்றிகரமாக புளோரிடா கடலில் தரையிறங்கியது.
And splashdown, Crew 9 back on Earth. And splashdown, Crew 9 back on Earth.
கடலில் இறங்கிய போது டால்பின்கள் வட்டமடித்து துள்ளி குதித்தது வீரர்களை வரவேற்கும் வகையில் அமைந்ததாக பலராலும் வர்ணிக்கப்பட்டது.
Three Dragon spacecraft. Now, here on your screen, we can see dolphins, actually, <laughs> who want to come and play with Dragon. Now we can see harnessing being placed around the capsule.
Capsule பாதுகாப்பாக கடலில் இருந்து கப்பலுக்கு கொண்டுவரப்பட்டு வீரர்கள் பத்திரமாக தரையிறக்கப்பட்டனர்.
And there you have it. The side hatch is open for the first time since September.
அமர்ந்த நிலையிலேயே நால்வரும் ஒருவர் பின் ஒருவராக வெளியே வந்தனர்.
Some smiles, thumbs up, and a wave. Can't get any.
விண்கலனை விட்டு வெளியே வந்த சுனிதா உற்சாகமாக கையசைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
For those of you that have just recently joined, the Dragon had an on-time splashdown. Looks like we're getting our next crew member here. That is none other than Suni Williams. Big smile, big waves. She, like her other crew members.
விண்வெளியிலிருந்து கீழிறங்கிய சுனிதா பூமியில் பாதம் பதித்த நிகழ்வு பலருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. திட்டமிட்ட நேரத்திலேயே பூமிக்கு வெற்றிகரமாக விண்கலம் திரும்பியதால் மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.
There we have it. Some waves, some thumbs up, and some smiles.
இதனிடையே சுனிதா பூமிக்கு திரும்பியதை வரவேற்று இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாட்டங்கள் களை கட்டின. குறிப்பாக சுனிதாவின் தந்தையின் சொந்த ஊரான குஜராத்தில் ஆரத்தி எடுத்தும் பட்டாசுகள் வெடித்தும் மக்கள் உற்சாகத்தில் திளைத்தனர். வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோருக்கு உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன.
There we have it. Some waves, some thumbs up, and some smiles.